இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே நுழைந்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு நாங்கள் என்ன விடயங்களை கதைக்கப் போகிறோம் என்றால், இன்றைக்கு புலமை பரிசில் பரீட்சையினுடைய முடிவுகள் எல்லாம் வெளியாக இன்றைக்கு மாணவர்கள் பாடசாலைகளை தெரிவு செய்து எந்த பாடசாலைக்கு செல்வது, எங்கே செல்வது என்ற நிலையில் பெற்றோர்களுக்கு இடையிலே ஒரு போட்டியாகவும் பிள்ளைகளுக்கு இடையிலே ஒரு எதிர்பார்ப்பு மிக்க சூழலாகவும் இன்றைய நிலையிலே காணப்படுவது. இந்த பாடசாலை தெரிவுகள் இது தொடர்பான விடயங்களை பற்றி தான் இன்றைக்கு கதைக்கலாம் என நினைக்கிறோம். ஏனென்றால் இன்றைக்கு பலர் வந்து எங்கள் மத்தியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகரக்கூடியவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த புதிய பாடசாலைகளுக்கு போகும்பொழுது இந்த புலமை பரிசினுடைய புள்ளிகளை அடிப்படையாக வைத்து தான் தங்களுக்கு இந்த பாடசாலை வேண்டும் அந்த பாடசாலை வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டிலே மாற்றம் ஒன்று ஏற்பட்டு அந்த மாற்றம் தனியே அரசியலில் அல்லது மக்களுடைய வாழ்வியலில் தான் ஏற்பட்டிருக்கிறால் இவ்வாறான வலிமையாக இருக்கக்கூடிய இந்த மரபுகளிலும் பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு குறிப்பாக இன்றைக்கு இந்த புலமை பரிசிலே தங்களை தாங்களே மார்த்தட்டி நாங்களாம் இந்த பிரதேசத்திலே அதிகளவான மாணவர்களை சித்தியடைய வைத்திருக்கிறோம் என்று கூறிய பாடசாலைகள் எல்லாம் பின்தள்ளி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பல பாடசாலைகள் சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இன்றைக்கு அண்மையிலே யாழ்ப்பாணம் மானிப்ப பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய சோதிவேம்படி பாடசாலை யாழ் மாவட்டத்தில் முதலிடத்தை பெற்றிருந்தார்கள். இந்த சித்தி வீதத்தில் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து 100% மாணவர்கள் பரீட்சையிலே சித்தி எழுதியிருக்கிறார்கள். அதிலே 65% மாணவர்கள் இந்த கட்டுப்பாட்டு புள்ளியை தாண்டி சித்தி அடைந்திருக்கிறார்கள். அதை தாண்டி அதற்கு பிறகு செஞ்ச ஆராய்ச்சிகள் என்ன வடமாகாணத்திலேயே அந்த பாடசாலை தான் முதல் நிலையே இருக்கிறது. இங்கே மார்த்தட்டி கொண்டிருக்கக்கூடியவர்களை தாண்டி ஒரு கிராமத்தினுடைய ஒரு மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய பாடசாலை ஒரு வடமாகாணத்திலேயும் இந்த புலமை பரிசிலே முதன்மை நிலையான பாடசாலை வரும் எனும் பொழுது இந்த பாடசாலையினுடைய பெயரில் இல்லை, அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய கல்வி கற்பித்தல், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய ஆளுமை, அவர்களுக்கு இந்த பாடசாலை மீது இருக்கக்கூடிய பற்று, அதிபர்களுடைய ஆளுமை என்பதுதான் ஒரு பாடசாலையினுடைய வளர்ச்சி, அல்ல அங்கே கற்கக்கூடிய மாணவர்களுடைய வளர்ச்சிக்கான அடிப்படை விடயமாக அமைகிறது. எனவே இந்த பாடசாலையில் கற்றால் தான் நாங்கள் வைத்தியராகலாம், இந்த பாடசாலையில் கற்றால் தான் இன்ஜினியர் ஆகலாம், இந்த பாடசாலையில் கற்றால் தான் அங்கு போகலாம் இங்கு போகலாம் என்ற மரபுகள் எல்லாம் இன்றைக்கு உடைக்கப்பட்டு எந்த பாடசாலையில் கற்றாலும் கற்கும் பிள்ளை தன்னை கல்விமானாக மாற்றிக்கொள்ளும் திறமை இருக்கிறது என்ற ஒரு மாற்றம் இன்றைக்கு சமுதாயத்திலே உருவாக தொடங்கி இருக்கிறது. அதை பலரும் உணரத் தொடங்கியிருக்கிறார்கள் என்பது அதை பெற்றோர்களும் முதலிலே உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். தனியே பெரிய பாடசாலைகளில் நல்ல கல்விகள் கிடைக்கிறது என்றால் அதே கல்வியை தான் இன்றைக்கு அதே ஆசிரியர்கள் தான் கல்வி நிலையங்களிலும் தனியார் கல்வி நிலையங்களிலும் கல்வி கொடுக்கிறார்கள். அதே இன்றைக்கு எங்களுடைய சிறிய பாடசாலையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு வெளியிலே நீங்கள் பல ஆயிரங்களை கொடுத்து தனியார் கல்வி நிலையங்களுக்கு வைத்திருக்கிறீர்கள். ஆனால் தனியார் கல்வி நிலையங்களுக்கு சென்றால் பிள்ளைகள் பரீட்சையிலே சித்தி எய்வார்கள் இருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய நீங்கள் அதே ஆசிரியர்கள் தான் பாடசாலையை கற்பிக்கிறார்கள், ஏன் அங்கே பிள்ளைகளால் சிறந்த கல்வியை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற கேள்வியை உங்களுக்குள் நீங்கள் எழுப்பி பார்க்க வேண்டிய தேவையும் இருக்கிறது. எனவே கல்வி என்பது பாடசாலையினுடைய பெயரிலோ அங்கே இருக்கக்கூடிய வளங்கள் சார்ந்ததாகவோ இல்லை. பிள்ளைக்கு இருக்கக்கூடிய ஆக்கம் உருவம், அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் போடக்கூடிய உழைப்பு, அதிபர்களுக்கு இருக்கக்கூடிய தியாகம், பெற்றோர்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு என்பதுதான் ஒரு பிள்ளையினுடைய கல்வி வளர்ச்சியில் பக்கபலமாக இருக்கும் பொழுது அதை பற்றிய விடயங்களை நாங்கள் சிந்தித்து ஆக வேண்டும். அது பற்றி தான் இன்றைய பகுதியிலே கதைக்கலாம் என நினைக்கிறோம்.
நிச்சயமாக தான் இந்த புலமை பரிசில் பரீட்சை வந்து நாங்கள் ஏலவே ஒரு தலைப்பின் இப்பகுதியிலும் இது பற்றி கதைத்திருக்கிறோம். விரிவாக நாங்கள் பார்க்கையில் உண்மையில் இந்த புலமை பரிசில் பரீட்சை என்பதையே நாங்கள் அதற்கான அடிப்படை விஷயத்தை பெற்றோர்களும் புரிந்து கொள்கிறார்கள் இல்லை, சில பாடசாலைகளும் புரிந்து கொள்கிறது இல்லை. ஒரு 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 புள்ளிக்கு மேல் பெற்ற மாணவர்களைத்தான் இந்த பாடசாலையில் கல்வி கற்பதற்கு அனுமதிப்பார்கள் என்ற ஒரு நிலை வருகின்ற பொழுது அந்த பாடசாலை ஆசிரியர்களால் அதை விட குறைந்த நிலையில் இருக்கிற மாணவர்களை வழிப்படுத்த தெரியாதா என்ற ஒரு கேள்வியும் வருகிறது. அந்த பாடசாலையில் இருப்பவர்களுக்கு, அந்த பாடசாலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட புள்ளிக்கு மேல் வடிவாக எழுத வாசிக்க தெரிந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது நன்றாக படிக்க தெரிந்த மாணவர்களை மட்டும்தான் வழிப்படுத்தக்கூடிய தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி வருகிறது. சில வரலாறுகள் அப்படி என்று கொஞ்சம் இருக்கிறது தானே ஹரிகரன். இப்படித்தான் இந்த பாடசாலைகள் செயற்படும் என்றதை தாண்டி பல வலிகாம வலய பாடசாலைகள் மற்றது ஏனைய சில வலயங்களை பார்க்கிற பொழுது அங்கே இருக்கக்கூடிய பாடசாலைகளில் இந்த எழுத வாசிக்க தெரியாத பிள்ளைகள் கூட இருக்கிறார்கள் தரம் 6இல் கல்வி கற்கக்கூடிய நிலையில். இப்படி இருக்கக்கூடிய மாணவர்களை வழிப்படுத்தி அவர்களை ஒரு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆசிரியர்கள் உண்மையில் பாராட்டத்தக்க ஒருவர்களாகத்தான் இருக்கிறார்கள். பல ஆசிரியர்கள் வந்து பல பல பிள்ளைகளினுடைய பிரச்சனைகளை விசாரிப்பதாக இருக்கட்டும், அது குடும்ப பிரச்சனைகளாக இருந்தாலும் அதில் தலையிட்டு ஒரு தீர்வுகளை வழங்கக்கூடிய நிலையில் சில ஆசிரியர்கள் இருக்கிறார்கள் என்பது உண்மையில் பாராட்டத்தக்க விஷயம். அதுவும் குறிப்பாக ஆடத் தெரிந்த ஒருவரை ஆட வைப்பது சாதனை அல்ல, பாடத் தெரிந்த ஒருவருக்கு பாட்டு சொல்லிக் கொடுப்பது சாதனை அல்ல. எதுவுமே தெரியாமல் சீரோவில் இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாணவனை வழிப்படுத்தி இந்த நிலை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவது என்பதுதான் அந்த ஆசிரியர்களும் அந்த பாடசாலையும் செய்திருக்கக்கூடிய ஒரு சாதனையாக நினைக்கிறேன் ஹரிஹரன். அப்படி இருக்கின்ற பொழுது சீரோவிலிருந்து ஆரம்பித்து எங்களை இன்று சமுதாயத்தில் ஒரு நிலைக்கு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய பாடசாலைகளும் உண்மையில் பாராட்டத்தக்கது. அங்கு கல்வி கற்கக்கூடிய ஆசிரியர்களும் போற்றுதலுக்குரியவர்கள் தான் இல்லையா ஹரிஹரன்?
குறிப்பாக இந்த விடயங்கள் இன்றைக்கு தனியே இந்த பாடசாலை, பெற்றோர், சமூகம் என்பதை தாண்டி பல பாடசாலைகள் மூடப்படுவதற்கும் இப்படியான ஒரு மனநிலை இன்றைக்கு காரணமாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்கள் அனைவரும் நகரத்தை நோக்கி படையெடுப்பது, அதை தாண்டி கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய சிறிய பாடசாலைகளை விட்டு விட்டு பெரிய பாடசாலைகள் நோக்கி நகர்வது எல்லாம் வந்து அந்த பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர் எண்ணிக்கையை குறைக்கிறது, அங்கே கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை குறைக்கிறது, அங்கே கிடைக்கக்கூடிய சலுகைகளை குறைக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர் நியமனங்களை குறைக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு கட்டத்திலே அந்த பாடசாலை மூடப்படும் நிலைக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலே எத்தனையோ பாடசாலைகள் மூடப்பட்டிருக்கிறதாகவும் தரவுகள் இருக்குது. அது பெரும்பாலும் இந்த தீவக பகுதிகளிலே, தீவை அண்மித்த பகுதிகளிலே இந்த பிரச்சனைகள் அடிக்கடி நடந்து கொண்டிருக்கிறது. என்னவென்றால் கல்வி கற்பித்தலுக்காக இந்த பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லாம் தீவு பகுதிகளை விட்டு வெளியேறி நகரப்புறங்களுக்கு வரும் பொழுது நகரப்புறங்களில் அந்த பாடசாலைகளில் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது தீவுப்புறங்களில் அவர்கள் கற்ற பாடசாலைகள், கல்வி கற்ற பாடசாலைகள் எல்லாம் மாணவர் எண்ணிக்கை இல்லாமல் போகும் பொழுது அங்கு வழங்க வேண்டிய சலுகைகள் இல்லாமல் போகிறது, புதிய கட்டடங்கள் இல்லாமல் போகிறது, ஆசிரியரை இங்கு நியமிப்பது இல்லாமல் போகும்போது அந்த பாடசாலைகள் கைவிடப்பட்ட பாடசாலைகளாக மாறி ஒரு கட்டத்திலே இழுத்து மூடப்பட வேண்டிய நிலைமைக்கு அது மாறிக்கொண்டிருக்கிறது. ஒரு பாடசாலை அமைப்பது என்பது எவ்வளவு கடினமான விடயம் என்று தெரியும். ஒரு பாடசாலை மூடப்படுவது என்பது பல சிறைச்சாலைகள் திறப்பதை போன்று என்று கூறுவார்கள். எனவே பல பாடசாலைகள் இங்கே மூடுவதற்கு காரணமாக இருக்காதீர்கள் என்பதையும் நாங்கள் கூறிக்கொள்வோம். எந்த பாடசாலை இருந்தாலும், நாங்கள் கல்வி கற்ற பாடசாலை, எங்களை இந்த நிலைமைக்கு வளர்த்து விட்ட பாடசாலை எங்களுடைய பிள்ளைகளை வளர்த்து விடாதா என்ற கேள்வியையும் நீங்கள் எழுப்பி பார்க்க வேண்டிய தேவை உங்கள் எல்லோருக்குமே இருக்கிறது. அதை தாண்டி ஏற்கனவே நாங்கள் காத்தியானி கூறியது போல ஆடத் தெரியாதவர்களை ஆட வைப்பதுதான் எங்களுக்கு ஒரு எங்களுடைய ஆசிரியருடைய தனித்திறமையும் காட்டக்கூடிய இருக்கும், பாடசாலைகளுடைய தனித்திறமையும் காட்டக்கூடிய இருக்கும். வடிகட்டி ஆடத் தெரிந்தவர்களை ஆட வைப்பது என்பதை தாண்டி ஆடத் தெரிந்தவர்களிலும் மிக திறமைசாலிகளை ஆட வைப்பது என்பது வேறு விடைய வரும். அது அவர்களுக்கு பழக்கி எல்லாம் கொடுக்க தேவையில்லை. ஆனால் ஆடவே தெரியாமல் இருக்கக்கூடியவர்களை, சில பேரை காலில்லாதவர்களை கூட ஒற்றை காலில் ஆட வைத்த பாடசாலைகள் எல்லாம் இருக்கும் பொழுது அப்படியான பாடசாலைகள் பல்வேறு சாதனைகளை இந்த சமூகத்திலே கொடுத்து கொண்டிருக்கும் போது பிள்ளைகளுக்கு இது விளங்காத வயதாக இருக்கலாம். அவர்கள் எதையுமே ஆ என்று ஓ என்று பார்க்கலாம். ஆனால் பெற்றோர்கள் தான் நீங்கள் விளங்கியவற்றை வழிப்படுத்த வேண்டிய தேவை. இன்றைக்கு நகரத்தை நோக்கி நகர்ந்தவர்கள் எல்லாம் அந்த பாடசாலைகளில் சாதித்திருக்கிறார்கள் என்றால் அது கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. புலமை பரிசிலே மாவட்ட மட்டங்களில் முதலாம் இடத்திலே வந்தவர்கள் நகர பாடசாலைகளுக்கு சென்று மீண்டும் தங்களுடைய சாதனை பயணத்தை தொடர்ந்திருக்கிறார்கள் என்றால் அது பல இடங்களிலே கேள்விக்குறியாக இருக்குது. ஆனால் நகர பாடசாலையில் இருக்கக்கூடிய வளங்கள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் ஏனைய பாடசாலை விட அதிகமாக இருக்கிறது. அவர்களுக்கு உடனடியாக எல்லாவற்றையுமே கொடுக்கக்கூடிய கொஞ்சம் அப்டேட்டான ஸ்கூல்ஸாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களை தங்களை ஒரு வழிப்படுத்திய தங்களை தாங்களே வழிப்படுத்தக்கூடிய திறமை இருக்கும். அப்படி ஒரு பண பொருளாதாரம் அவர்களுக்கு காணப்படும், பழைய மாணவர்கள் உதவி காணப்படும். அந்த பாடசாலைகளில் படிக்கக்கூடியவர்கள் பிற விடயங்கள் அவர்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய இருக்கும். என்ன பிரச்சனை என்றால் எல்லா மாணவர்களும் சமமாக இருக்கும் பொழுது நகரப்புற பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இலகுவாக கிடைக்க வேண்டிய விடயங்கள் எல்லாம் இங்கே இந்த கிராமப்புற பாடசாலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு போராடி போராடித்தான் பெற வேண்டியதாக இருக்கும். அது என்னது கிராமப்புற இருக்கிற பாடசாலைகள் இல்லை பின்தங்கிய பிரதேசங்கள் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அப்படி என்னதான் கஷ்டம்? வீட்டுக்கு பக்கத்துல பாடசாலை, முடிஞ்சோன வீட்டை வாரீங்க, சாப்பிட்ற டைமுக்கு வீட்டை வந்துருப்பீங்க, எங்களுக்கு அந்த தேவையான விடயங்களை பெற்றுக்கொள்வதே பெரிய போராட்டமாகத்தான் இருக்கிறது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையாக இருக்கு. ஆனால் அப்படியான பாடசாலைகளிலிருந்து நாங்கள் மீண்டெழுந்து வருகிறோம் என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய விடயமாக இருக்கிறது. நாங்கள் சில ஒரு விடயம் வந்து போராட்டமே இல்லாத வாழ்க்கை என்பது தேவையில்லாத வாழ்க்கையா இருக்கும். எல்லாமே கிடைத்தால் நேரத்துக்கு நேரம் சாப்பாடு, நேரத்துக்கு நேரம் உடுப்பு, நேரத்துக்கு நேரம் பணிவிட செய்ய ஒரு ஆள், அது இது என்று கிடைச்சா எங்களுக்கு உடம்பும் வச்சு நாங்களும் நோய்வாய்ப்பட்டு போயிடுவோம். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கான உணவை நாங்கள்லாம் தேடி உண வேண்டும். அந்த தேடிய களைப்பில் உணவு உண்ணும் பொழுது நிறைய உண்ணுவோம். அந்த உணவினுடைய ருசியையும் ருசித்து உண்ணக்கூடியதாக இருக்கும். எதையுமே நாங்கள் போராடி பெற்றுக் கொள்ளும் பொழுது அது ஒரு பெரிய கெத்தாக எங்களை நாங்களே நினைத்து பெருமைப்பட வேண்டிய விடயமாக இருக்கு. இப்படி செய்துதான் நான் சாதித்து வந்தேன். நான் ஒன்றும் அப்பா என்ற காசுரையோ அப்பப்பா என்ற காசுரையோ வரையில் அடுத்தவர் என்ற கையை பிடிச்சு தூக்கி விடல, சீனியர்ஸ் என்ற கையை பிடிச்சு தூக்கி விடல, பழைய மாணவர் என்ன தூக்கி விடல, நானா படிச்சு நானா உயர்ந்து நானா வந்தேன்னு சொல்றது ஒரு கெத்து இருக்கு. அதை நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு கூட சொல்லிக்கலாம், அப்பா எல்லாம் சும்மா வரையிலடா, இவ்வளவு அடிபட்டு தான் வந்தான்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே எதையுமே போராடி பெற்று பாருங்கள், அதுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம், அது கொடுக்கக்கூடிய ஊக்கம், அல்லது போராடும் பொழுது எங்களுக்கு இதை தாண்டி அடுத்த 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 கட்டத்துக்கு ஓட வேண்டும் என்று அந்த போராட்டமே எங்களை ஊதி தள்ளி கொண்டிருக்கும் முன்னுக்கு போவதற்கு அந்த வெறி வர வேண்டும் என்றால் போராடித்தான் ஆக வேண்டும். அப்படியான போராட்டங்கள் இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்கிற விடயமெல்லாம் பிள்ளைகளை கஷ்டப்படாமல் வளர விடுவது, அவர்களுக்கு கஷ்டமே தெரியாமல் வளரக்கூடிய பிள்ளைகள் அனைவரும் அப்படித்தான் இருப்பார்கள் என்ற ஒரு மன நிலையில் வந்து அவர்கள் வளர்ந்த பிறகு இந்த சமுதாயத்தை தங்களுடைய மனக்கண்ணோட்டத்திலிருந்து தான் பார்க்க ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அப்படி இல்லை. இந்த கிராமப்புற பாடசாலையிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் கஷ்டப்பட்டு வருகிறார்கள், நடந்து பாடசாலைக்கு செல்கிறார்கள், சப்பாத்துக்கள் இல்லாமல் பாடசாலைகளுக்கு செல்கிறார்கள். இந்த இன்னும் வறிய பிள்ளைகள் ஒரு நேரம் சாப்பிட்டு பாடசாலை உணவுக்காக பலர் பாடசாலையில் சென்று சாப்பிட்டு விட்டு வருகிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் வாழ்க்கை என்பது எவ்வளவு கடினமானது என்று தெரியும். அவர்களுக்கு இந்த கல்வி எங்களுக்கு எவ்வளவு முக்கியமானது என்று தெரியும். இந்த கல்விதான் எங்களுக்கு சோறு போட போகிறது என்பது அவர்களுக்கு தெரியும். அப்பொழுது கஷ்டப்பட்டு வாழ்கிற பிள்ளைக்கு அந்த வாழ்க்கை தன்னை எங்கே கொண்டு போய் சேர்க்கும் என்று தெரியும். அந்த வாழ்க்கையை நான் அடைய வேண்டும் என்றால் கஷ்டப்பட்டுத்தான் ஆக வேண்டும், கஷ்டப்பட்டு தான் படிக்கணும், இரவிரவா தான் படிக்கணும், டியூஷனுக்கு போக காசு இல்லை, பாடசாலை கட்டெல்லாம் எனக்கு தேவையாக இருக்கிறது. கோச்சிங் சென்டர்கள், இந்த ஸ்போர்ட்ஸுக்கு வெளியிற கோச்சிங் சென்டருக்கு போயிடாது, பாடசாலையில் இருக்கக்கூடிய வளங்களைத்தான் நான் பாவிக்க வேண்டும் என்ற எண்ணம் அந்த பிள்ளைகள் உருவாகும் பொழுது முழுமையாக பாடசாலையை பயன்படுத்தக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள் என்றால் அந்த கஷ்டப்பட்டு படிக்கக்கூடிய பிள்ளைகளாகத்தான் இருப்பார்கள். எனவே கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு காட்டி கொடுத்து வளர்ப்பது ஒன்றுமே தவறில்லை. பிள்ளைகள் கஷ்டத்தை உணர்ந்தால் தான் வேறு வழிகளிலே அவர்கள் செல்லாமல் இருப்பதற்கு கூட அது காரணமாக இருக்கும். அப்படி படித்தவர்கள் பாடசாலையினுடைய இறுதி வரை மிகப்பெரிய பற்றாக கூட இருப்பார்கள். என்னை வளர்த்து விட்ட நிலம் இது, நான் ஓடியாடி விளையாடிய நிலம் இது, என்னை உருவாக்கிவிட்ட ஆசிரியர்கள் இவர்கள், இந்த பாடசாலைக்கென்று நான் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த உணர்வு அவர்களுக்கு ஊறும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை உருவாகும். இன்றைக்கு யாழ்நகரில் இருக்கக்கூடிய பல பிரபலமான பாடசாலைகள் இன்றைக்கும் தங்களுக்குள்ளே ஒரு உணர்வோடு இருக்கிறார்கள் என்றால் அங்கிருந்து அவர்கள் அந்த பாடசாலை மீது வைத்திருக்கக்கூடிய பற்று, இங்கேதான் நாங்கள் வளர்ந்தோம், இந்த பாடசாலை தான் நாங்கள் உருவாக்கியது, இவர்கள்லாம் எங்கள் அண்ணன், இவர்கள்லாம் தம்பிகள் என்று அவர்கள் தங்களுக்குள்ளே ஒரு குடும்பமாக இருப்பதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அந்த ஒரு எண்ணத்திலே பிள்ளைகளை மாற்றும் பொழுது அவர்களுக்குள்ளே எல்லா பண்புகளும் வளரக்கூடிய இருக்கும். எனவே கஷ்டப்படுவது என்பது தேவை. வாழ்க்கையிலே கஷ்டம் என்பது தேவையான விடயம். எல்லாமே நல்லதாக நடந்தால் வாழ்க்கையை போர் அடித்து விடும். எல்லாமே கிடைத்து விட்டால் நாங்களும் இப்படி கதிரையிலிருந்து சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுவாடு எல்லாருமே ஊதி போய் கொலஸ்ட்ரோலும் சுவரோடையும் பிரிய வேண்டிய நிலைமை. அப்போ கஷ்டப்படுவோம், கொஞ்சமாவது குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்வோம், சைக்கிளில் பள்ளிக்கூடத்துக்கு போவோம், நடந்து போவோம். இதுவெல்லாம் எங்களை உயர்த்தக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமான ஒரு விஷயம். என்ன அரியர், இன்னைக்கு சரியான உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டீங்க. அப்படி என்ன விஷயம் நடந்தது உங்களுக்கு?
ஒன்றுமே நடக்கல, நீங்க சொல்லுங்க.
இப்ப இப்படியான விஷயங்களை நாங்கள் கேட்கிற பொழுதுதான் பல பாடசாலைகளுக்குடையில் இருக்கக்கூடிய அந்த வேற்றுமை பார்க்கக்கூடிய தன்மைகளை நாங்கள் பல இடங்களில் சந்தித்தவர்களாக தான் இருக்கிறோம். இப்ப ஒரு பாடசாலைக்கிடையிலான போட்டிகளாக இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு இடங்களில் இந்த பாடசாலைகளுக்கு இடையிலான வேற்றுமை என்பது, இந்த பிரிவினை என்பது இருக்கக்கூடாது என்றாலும் இந்த சமுதாயம் ஏதோ ஒரு அடிப்படையில் பிரிந்து ஒரு நான் உயர்ந்தவன் அப்படி என்ற ஒரு தன்மையில் செயற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. சில வளர்ந்த பாடசாலைகள் மற்ற பாடசாலைகளை வளர்க்க வேண்டும் என்பதற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளையும் யாழ் வலய பாடசாலைகளில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அண்மை காலமாக மற்ற பாடசாலைகளில் இருந்து மாணவர்களை அழைத்து பல செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய தன்மைகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதான் இருக்கிறது. பரவலாக சமுதாயத்தில் இப்படியும் இருக்கிறார்கள் அப்படியும் இருக்கிறார்கள் என்றுதான் குறிப்பிட முடியும். பல இளைஞர்களை ஊக்குவிக்கக்கூடிய பாடசாலைகள், பலர் இளைஞர்களின் சாதனைகளை ஊக்குவிக்கக்கூடிய பாடசாலைகளையும் பார்க்கிறோம். மாறாக கதிரை மேசைகள் கூட சரியான வசதிகள் இல்லாத பாடசாலைகளையும் பார்க்கிறோம். எங்களுடைய நாட்டின் பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் பதவியேற்ற பொழுது இலவச கல்விதான் வழங்கப்படுகிறது, அனைத்து பாடசாலைகளுக்கும் சமமான வளங்கள் தான் வழங்கப்படுகிறது. ஆனாலும் பாடசாலைகளுக்கு இடையில் ஏன் இந்த வேறுபாடுகளும் வேற்றுமைகளும் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வெளியிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சிறிது காலத்துக்கு பிறகு எங்களுடைய வடமாகாண ஆளுநர் வெளியிட்ட கருத்து என்னவென்று சொன்னால், பல பாடசாலைகளுக்குள் ஊழலையும் வேற்றுமையும் ஏற்படுத்துவதற்குரிய அடிப்படை காரணமாக இந்த பழைய மாணவர்கள், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள் வழங்கக்கூடிய நிதி உதவிகளும் நன்கொடைகளும் இருக்கின்றது அப்படி என்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். எல்லா இடத்திலையும் அரசியல் இருக்கிறது என்பதுதான் நிதர்சனம் போல அது அரச பாடசாலைகளுக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஊழலும் லஞ்சமும் பாடசாலைகளுக்கும் இருக்கிறது. நாங்கள் பத்திரிகைகளிலும் செய்திகளை பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆசிரியர்கள் மாணவர்களை துஷ்பிரயோகம் செய்வதாக இருக்கட்டும், மாணவர்களுடன் இணைந்து அவர்களும் இந்த மது பழக்க வழக்கங்களை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதும், அவர்களுடன் இணைந்து அவர்களும் அந்த மது அருந்துகிற செயற்பாடுகளும் வேறு திரைப்படங்களிலோ அல்லது வேறு நாடுகளிலோ அல்லது எங்கள் நாட்டில் எங்கள் பிரதேசங்களில் இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்போ 8 மணித்தியாலம் ஒரு பிள்ளைய ஒரு பெற்றோர் வந்து பாடசாலைக்கு நம்பி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் அது ஆசிரியர்களை நம்பியும் அதிபர்களை நம்பியும் அந்த நிர்வாகத்தை நம்பியும் தான் அவர்கள் அனுப்புகிறார்கள். இப்ப இப்படி இருக்கைக்குள்ள பிள்ளை வந்து பெற்றவர்களையும் குடும்பத்தையும் விட்டு முதல்ல பிரிஞ்சு அதிக நேரம் செலவழிக்க போற இடம் பாடசாலை என்கிறக்குள்ள அதனுடைய தெரிவு சரியானதாக இருக்கணும், தன்னுடைய பிள்ளையின் முன்னேற்ற பாதை சரியானதாக இருக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் தெரிவு செய்வது பிழை அல்ல. ஆனால் இங்கு பல பாடசாலைக்குள் பல அரசியல்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது அரச பாடசாலைகளாக இருந்தாலும் இது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது எங்களுடைய நாட்டில் நடக்கிற ஒரு விஷயமா இருக்குது. பாடசாலை நிர்வாகங்களும் பழைய மாணவர்களும் கொஞ்சம் புரிந்துணர்வுடன் செயற்பட்டால் பல பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் அப்படி என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஹரிஹரன்.
நிச்சயமா இப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு பாடசாலை தெரிவிலே பெற்றோர்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கக்கூடிய பாடசாலைகளுக்கு பிள்ளைகளை அனுப்பி அவர்களை அந்த பாடசாலையில் வளர்த்துக் கொள்ளக்கூடிய வழிகளை பாருங்கள். பிள்ளைகளும் நீங்கள் ஆக்கத்துடனும் ஊக்கத்துடனும் செயற்பட்டு உங்களால் என்ன முடியுமோ அவற்றையெல்லாம் சாதித்து காட்டுங்கள். தனியே கல்வி என்பதை தாண்டி கல்வியோடு சேர்ந்து இணைப்பாட விதான செயற்பாடுகளும் இன்றைக்கு பல சாதிக்கக்கூடிய வழிகளாக இருக்கிறது. விளையாட்டுகளாக இருக்கலாம், கலைத்திறமைகளாக இருக்கலாம், நடனம், நாடகம், ஆக்கங்கள், எழுத்துக்கள், இலக்கியங்கள் எல்லா துறையிலுமே இன்றைக்கு சாதிக்கக்கூடிய விடயங்கள் இருக்கிறது. அது எங்களை சமூக வலைத்தளங்களூடாக பல இடங்களில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு இடமாகவும் பாடசாலையை பார்த்துக் கொள்ளுங்கள். எனவே தரம் 6க்கு பாடசாலைகளுக்குள் நுழைய இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். 5ஆம் ஆண்டு தரம் 5 புலமை பரிசிலோடு உங்களை நிறுத்திக் கொள்ளாமல் அடுத்த இவற்றிலும் நீங்கள் சாதித்து காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. சாதித்தவர்களுக்கு புலமை பரிசில் பரீட்சையிலே வாழ்த்துக்கள். அதிலே சித்தியடைய தவறியவர்கள் அல்லது இந்த கட்டுப்பாட்டு புள்ளியை தாண்ட தவறியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், ஒரு தோல்வி எவ்வாறு வலிக்கும் என்று அறிந்திருப்பீர்கள். எனவே அந்த தோல்வியை இனி உங்களை அண்டாமல் பார்த்துக் கொள்வதற்காக இனி எல்லாவற்றையுமே வெற்றிகளாக மாற்றிக்கொள்ள பாருங்கள். வெற்றிகளாக மாற்றிக்கொள்ளாவிட்டாலும் தோல்விகள் ஆகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அது உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கும். எனவே இனித்தான் நாங்கள் இன்னும் அதிகமாக ஓட வேண்டியதாக இருக்கிறது. இனித்தான் எங்களுக்கு வாழ்க்கை நிறையவற்றை சொல்லித் தரப்போகிறோம். இனித்தான் நாங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறோம். இனித்தான் புதிய பல நண்பர்களை சேர்க்க போகிறோம். இனித்தான் நல்ல பல விடயங்களை கற்றுக்கொள்ள போகிறோம். எனவே எல்லாத்தையும் ஆர்வமாக கற்றுக்கொள்ளுங்கள். சந்தோஷத்துடன் இந்த பாடசாலை வாழ்க்கையை கடந்து செல்லுங்கள். என்றால் இதுதான் உங்களுக்கு இறுதி வரை நினைவு பொக்கிஷங்களாக, நினைவு பெட்டகங்களாக வாழ்க்கை வரை இருந்து கொள்ள போகுது. எனவே இந்த வாழ்க்கையை ஒரு சந்தோஷமான வாழ்க்கையாகவும் எங்களுக்கு அனுபவம் ஊட்டக்கூடிய வாழ்க்கையாகவும் மாற்றி சந்தோஷமாக இருங்கள் என்று இறைவனை நாங்களும் வேண்டிக் கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.
நன்றி.